எங்கள் இருவரையும் அழைத்த காரணம் தான் என்னப்பா?
உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை அம்மா.
என்னப்பா
என்னப்பா
நாட்டு மக்களுடைய குறையை நான் தீர்த்து விட்டேன்.
ஆமா,
ஆனால் பேத்த மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை செய்ய வேண்டும் அல்லவா?
கடமையா?
ஆமா, உங்களுடைய இருவருக்கும் திருமணம் செய்ய வேண்டுமா?
என்னப்பா கடமை?
அதுதாம்மா என்னுடைய கடமை.
திருமணமா?
ஆமா
இத பாருங்களப்பா, நானும் என்னுடைய தங்கையும் சில காலம் சுதந்திர பறவையாக வாழ வேண்டும் என்று எண்ணிருக்கிறோம். அப்படி இருக்கின்ற பொழுது திருமணம் என்பது எங்களுக்கு வேண்டாம். அண்ணனுக்கு திருமணம் செய்து அழகு பார்க்க வேண்டும்.
அப்பா, என்னப்பா வயசாயிடுச்சு எங்களுக்கு, இதுக்குள்ள எங்களுக்கு திருமணம், எங்களுக்கு
அதானே
அம்மா எடுத்து சொல்லுங்கம்மா.
திருமணம் வேண்டாம்.
டேய் போய்லாம் சொல்லாதீங்க, எனக்கு கல்யாணம் வேணான்னு டவுட் ஆகுது.
ஏண்டி திருமணம் வேணாம் சொல்றீங்க?
ஏண்டா?
நீங்க ரெண்டு பேரும் யாரா லவ் பண்றீங்களா?
வாய் மணி எடுப்பேன்.
டேய் யாரா
ஏய்
லவ் பண்ண கூட பரவாயில்ல, யாரையும் இஷ்டத்துக்கு வராதீங்க.
டேய்
ஏய்,
அப்படி என் குழந்தைகளை பார்த்துட்டு அப்படி சொல்ற?
ஏமா
அதானே
அடி வாங்குவீங்க.
எனக்கு என்னவோ டவுட் ஆகுது.
நாளைய தங்கையா
அமைதியா இருங்க.
யார்
யாருடைய மகள்? இந்த வட மதுராபுரி நாட்டை திட்டம் போட்டு அரசாட்சி செய்யக்கூடியவன் உக்கிரசனுக்கு மகள், கம்சனுக்கு தங்கையடா. நாங்களா தவறான பாதையில் செல்வோம்.
எங்களை பார்த்தா என்ன?
வேண்டாமடா வேண்டாம். எங்களிடத்தில் ஆண்கள் நெருங்கவே முடியாதுடா.
நெருப்பா?
ஆமா, நாங்க நெருப்பு.
எவனா தண்ணி ஊத்திட்டு போடுவான்.
டேய், கிட்ட கூட நெருங்க முடியாது.
அமைதியா இருடா, போதும்.
ஏனென்றா ஏன் உடன் பிறந்த அண்ணன் எங்களுக்கு இருவரையும் அப்படி வளர்க்கவில்லை.
அடடா,
பெண்ணாக பிறந்தவனுக்கு இருவரை இரண்டு கண்கள் போல எங்களை பாவித்திருக்கிறார். அம்மா ஏண்டா
டேய், என்னடா
டேய் யாரா
மோர் போட்டுக்கிட்டு ஆகல ஐயா, என்ன பண்றது?
கொஞ்சமா சாப்பிட வேண்டியதானே? அம்மா வேண்டாம்மா.
இத பாருமா, நீ அப்படிலாம் சொல்லவே கூடாது.
ம்
காலாகாலத்தை திருமணம் செய்து ஒரு பேர குழந்தை பார்க்கல எங்களுக்கு ஆசை இருக்காதம்மா.
ஆமாமா அம்மா சொல்லிட்டு விடுங்கம்மா.
அம்மா
அம்மா, பேர பிள்ளைய பார்க்கணும்னா அண்ணனுக்கு திருமணம் செய்து வைங்க, அண்ணனுக்கு குழந்தை பிறக்கும்.
என்னடி இது? ஏண்டி அப்படிலாம் பேசுறீங்க?
அம்மா இதை பாருங்கம்மா, சொல்வதை கேளுங்கம்மா.
என்னம்மா,
அப்பா தான் எதை எங்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று உரைக்கிறார். இன்னும் கொஞ்ச காலமா அப்புறம் நாங்களே
அம்மா
கண்ணு இருக்கும்போது காலம் மணியேறலாமடி.
சொல்றோம்மா.
ஏமா அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா.
அம்மா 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 அம்மா,
என்ன பேசுறீங்க?
ஒரு ஏமா இருமா இருமா, அப்படிலாம் பேசக்கூடாதுமா.
நீங்க தான் சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. ஏ
தாய் தந்தை சொல்றாங்கன்னா அவங்க வார்த்தையை எடுத்து பேசக்கூடாது. ஒரு வீட்டுல கிண்ணி இறக்க சொல்ல காலை மணி இறக்க.
டேய் கண்ணிடா.
கண்ணியா கால காலத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு பேரனோ பேத்தி எடுத்து
ஆமா
ஆமாம்மா, வேணாம்.
கொடுத்தீங்கன்னா அம்மாவும் ஐயாவும் பார்த்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
டேய் எங்கடா
தேவையாதெல்லாம் ஒகேனக்கல் டூருக்கு போவாங்க.
அட பாவி, எங்கடா போய் சேருவாங்க?
வாய முட்றா.
மகளே கம்சா,
தங்கைகள் திருமணம் என்று உரைத்தவுடனே மறுப்பு தெரிவித்து சென்று விட்டார்கள். அவர்கள் போனால் போகட்டு விடுங்கப்பா. அப்பா எனக்கு திருமணம் செய்து வைங்கப்பா.
டேய் கம்சா, அறிவு இருக்கடா உனக்கு?
போலே அறக்கோ.
ஆரிய கூத்தானால காரியத்துல கண்ணாக்கறாயா
டேய் டேய் ரமேஷே, படுபாவிங்க படுபாவிங்க.
ஐயா. ஏங்க ஏங்க
திருத்தவங்களை கூட அனுப்புனா அவனோடு சேர்ந்துகிட்டு கும்மால் அடிக்கிறீங்களாடா?
பண்ணியோட பண்ணி சேர்ந்தா என்ன ஆகும் ஐயா? மாத்த முடியுமா?
டேய் அப்ப நான் பண்ணியா?
இல்ல ஒரு பேச்சுக்கு சொன்ன ஐயா.
டேய் கம்சா, கண்ட பெண்களை பார்ப்பதும் அவர்களுடைய கற்புக்கு பங்கு விளைப்பதும் கொடுமை செய்வதும் கொலை செய்வதும் இப்பேற்பட்ட காரியத்தை செய்து வருகிறாய்.
அப்பா
உனக்கென்று ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்தால் அவளுடைய வாழ்க்கை என்ன ஆகும் என்று நினைக்கும் பொழுது என் மனம் வேதனைப்படுகிறது. டேய், உன்னுடைய வாழ்க்கையிலே திருமணம் என்பதை மறந்துவிடு, போய்விடு இடத்தை விட்டு.
குடிப்பதும் கும்பல் அடிப்பதும் கண்ட பெண்களை கற்பழிப்பதுமா இருக்கிறியே.
ஆமா ஆமா, அதானே
உன்னை நம்பி எப்படி அந்த நாட்டை உங்ககிட்ட ஒப்படைக்க முடியும்?
ஒப்படி.
அம்மா, நாட்டை என்னிடத்தில் ஒப்படைக்க முடியுமோ? முடியாதா?
முடியாதுடா, முடியாது,
முடியாதுடா, முடியாது.
முடியாது, முடியாது.
முடியாதுடா, முடியாது.
சொல்லத்தக்க ஒரு ஏசி உண்டா?
ஏசு உண்டா?
ஒரு ஃபேன் உண்டா?
ஒரு கலர் டிவி உண்டா?
ஒரு ஐஸ் வாட்டர் குடிக்கிறதுக்கு உண்டா?
அட விளையாட்டுக்கு ஒரு சைக்கிள் உண்டா உள்ள?
ஒண்ணு கிடையாது. மனங்கட்டு போனா குடிப்பதற்கு ஒரு மானிட்டர் உண்டா?
அடிச்சு தள்ளுறாயா அவன் சவுத்துக்கோ. மானாவரியா துட்டு லோடு ஏற்றி விட்டு வயிற்றுலயே சாவடிக்குது.
என் மகனாடா நீ, என் மகனாடா இப்படி பேசுறீ? அட சண்டாளா, அடி சட்டிக்காரா.
தாண்டாடே, இது எனக்கு பெருத்த சந்தேகம்டா.
என்னங்க
நீண்ட நாட்களாகவே இருந்தது.
என்ன என்ன?
எங்க அப்பன் குண்டாகிறான், எங்க அம்மா குள்ளமாகறா.
ஆமா,
நான் எப்படி இருக்கிறேன்?
கலப்படமா என்னவோ?
டேய் அட பாவி, இது இரக்கமில்லாமல் இப்படி பேசுறீ.
நான் எப்படி இருக்கிறேன்?
எனக்கு ஒரு ஆச்சைங்க, எனக்கு ஒரு ஆச்சா.
சப்ப சப்பையாகிற
ஆமா,
யாரை சாப்பியாகிறான்?
சப்ப.
ஏங்க ஏங்க என் ஆச்சி நறுவாச்சு.
டேய், உயரமாக இருக்கிறேன்.
ஆமா ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது ஏண்டி இந்த கருவுக்கு நான் காரணமானு நான் பிறந்தேனே, அந்த கருவுக்கு காரணம் யாரு? எங்க அப்பா குண்டாகிறான், நான் ஒல்லியாகிறான்.
டேய் டேய் டேய்
எவன் கூட போன, எவன் கூட படுத்தேன்.
டேய் அட பாவி, அட ஏன் அப்படி பண்ற?
ஒரு மஞ்சாச்சி கிடையா உங்களுக்கெல்லாம்?
அட பாவி, வேணடா சொல்றது கேளுடா.
மஞ்சாச்சி,
ஏய், இல்லடா உனக்கு ஆசை
ஒரு மஞ்சாச்சி கிடையா உனக்கு? துரோகம் மாட்டியா? எனக்கு துரோகம் மாட்டியா?
இல்லடா.
என்ன தொம்மா உங்க அம்மா வச்சுக்கிறேன், உங்க ஒப்பன் ஆச்சியா நின்னுங்கிறாரா?
அப்பா பாவம், அப்பா பாவம்.
டேய்,
லைட் ஆபரேட்டர் உட்காந்து தூங்கிறேன், அவனை கும்புறான்.
டேய்
மயிலே மயிலே, நான் இறங்கி போடுமா?
நம்ம தான் படுக்க வச்சு நாலு பிடிக்கணும்.
போடாது.
மகனே, அப்பா வா,
எல்லா கதையிலையும் நீயே கும்பிட்ற, இந்த கதையில தான் வருது உனக்கு.
வாடா ராஜ்.
ஒரு அடி வாங்கிக்கப்பா.
என் மகன் கொடுமைக்காரன் தான், கொலைகாரன் தான், பெண்களோடு சல்லாசமா இருக்கிறவன் தான். ஆனா என் மேல பாசம் உள்ளவன் தான். அப்பாவை அடிக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துல அம்மாவை அடிச்சுங்கிறான். ஏன்டாடி உன்னை எப்படியெல்லாம் வீட்டில் பாதுகாக்கிறேன், என்ன அடிக்க சொல்றேன்.
எல்லாம் பார்த்த சாமி. வாத்தியார் துரோகமான செம டென்ஷன் ஆகிற வாத்தியார் மேல. அந்த ஆள் வெளியே வந்தா நீ போட்டு வச்சிருவேன். அப்படியே கேட்குற இந்த வார்த்தை எனக்கு குத்துந்தான் நேரம் கூப்பிட வச்சு பத்துட்டு பண்ணி வீட்டுக்கு காலைல பால் தண்ணி வச்சு சாவடிக்கிற வீட்டுக்கு வாணி வருடா வாடா வாடா பாக்கலாம் வாடா பாக்கலாம்.
டேய் கச்சா, டேய் பயட்டடா, அம்மாடா அடிக்காதடா, பாவி அடிக்காதடா.
பேச விட மாட்டாருல.
டேய்,
ஐயா,
போடு
மயிலே மயிலே, நான் இறங்கி போடாது.
நம்ம தான் படுக்க வச்சு நாலு பிடிக்கணும்.
அது என்ன பிடிக்கணும்?
இறங்கு.
விடக்கூடாது.
தர முடியாதா?
முடியாதா? முடியாதா?
ஏய், என்ன நாய்களுக்கு கரத்தை விலகிட்டு அடிடா பாதாள சிறையில
மசிரா காணும்டா பாய பெருமை.
சொல்லு.
இருக்கவே கூடாது. சார்.
ஒரு முக்கியமான விஷயமா?
என்னப்பா?
அண்ணன் உங்களை சீக்கிரமா அழைச்சிட்டு வர சொன்னாருமா.
யாரு அண்ணனா?
ஏதோ முக்கியமான விஷயமா.
இத பாருப்பா அன்பு, நேரமாக தானவா அண்ணன் வந்துக்கிறாங்க.
அம்மா ஏதோ முக்கியமான விஷயமா.
எங்கடா என் தங்கை? என்ன ஓயா?
ஓ ஹோய்னா.
ஓஹோய், எங்கடா இரு தங்கைகள்?
ஐயா உங்களை பார்க்கணும்னு வேக வேகமா வர்றாங்க ஐயா.
அப்படியா? தங்கா நானடா வண்ணா.
டேய், என் அண்ணன் யாரு, எப்படிப்பட்டவன் என்னடா இது?
எனக்கு தெரியுமே.
என் அண்ணனுடைய பேரை சொன்னாலே இந்த அகிலமெல்லாம் கிடு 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 கிடு.
மலகாலம் வருது, மலகாலம் வருது, மலகாலம் வருது.
இந்த அகிலமெல்லாம் நடக்குமாடா.
ஆமா ஆமா
கம்சன் என்ற பேரை கேட்டாலே கல்லும் கரைந்து விடுண்டா.
ஆமா போய் உக்காந்தா கூட ஆய் வராது.
ஏய், வாய மூடுடா டேய். அண்ணா, எங்கள் இருவரும் யார் இந்த காரணம்?
தங்கா, அழைத்த காரணம் கல்யாணம்.
என்னண்ணா? கல்யாணமா? யாரு தங்க? அண்ணனுக்கு கல்யாணம், அண்ணனுக்கு கல்யாணம், கல்யாணம் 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 கல்யாணம். ஏடி
அக்கா, அக்கா, இத பாருங்கக்கா, நம்ம அரண்மனைக்கு அண்ணி வர போறாங்க.
சந்தோஷமா இருக்குடி. ஆமாடி.
ஆமாக்கா.
எந்த நாட்டு இளவரசியோ எப்படி இருக்கின்றாங்களோ?
எப்படி அழகா இருக்காங்களோ?
ஐயோ ஐயோ ஐயோ, எங்க அண்ணனுக்கு கல்யாணமா?
அண்ணா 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 அண்ணா,
அண்ணனுக்கு கல்யாணம் அழகு மந்தமா.
இத பாருங்க அண்ணா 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 அண்ணா, எந்த நாட்டு இளவரசி அண்ணா எப்படி இருக்கிறாங்க?
நான் பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன்.
எங்க அண்ணி எப்படி இருக்காங்க?
நீ பார்க்கலையா?
கலரா இருக்காங்களா?
நீ பார்க்கலையா?
டேய் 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 டேய்,
உயரமா இருக்காங்களா? குள்ளமா இருக்காங்களா? கருப்பா இருக்காங்களா? நீட்டா இருக்காங்களா? குட்டியா இருக்காங்களா?
அதான் போய் நாங்க கார்ல போய் பார்த்துட்டு வந்தோமா.
சிகப்பா இருக்காங்களா? எப்படி இருக்காங்க? கார்ல போனீங்களா?
ஆமா.
அடடடடடா.
ஐயோ, அவங்க வீடு பார்க்கணுமே.
டேய், என்னடா சொல்ற?
மோ, நீ வீட்டுல ஏச்சி போட்டு பாத்தீங்களா?
மாடி மேல மாடி கட்டிருக்காங்களா?
மோ, மூணு படி பில்டிங்மா.
நம்ம அரண்மனை விட பெரிய அரண்மனை.
அதோட பெருசு. இப்ப நீ ரூமுக்கு ஏச்சி போடுவ, ஆளுக்கு ஏச்சி போடுவ, நடு வீட்டு கூட ஏச்சி போடுவ, அவன் வீட்டுல பாத்ரூம்க்கே ஏச்சி போட்டு வச்சுக்கிறான்.
டேய் டேய், ஏன்டி ரோகிணி தங்க பெரிய இடம்டி இது.
அண்ணன் பெரிய இடத்துல தான் பாத்துருக்காங்க.
இப்ப நீ போனா ஒரு கார் தத்துமாவ, அவங்க ஒரு இடத்துக்கு பார்த்து ஒரு காருமா.
டேய் என்னடா சொல்ற?
ஆமாமா.
டேய் டேய் டேய், இத பாருடா.
இந்த ஊருக்கு ஊடுக்குது, பக்கத்து ஊர்ல வீடு கட்டி வச்சுக்கிறாங்க.
ஆமா.
அந்த மாதிரி ஃபுல்லா பிளாட் போட்டு பிளாட் போட்டு வாங்கி வச்சுக்கிறாங்க.
அடா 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 டேய், அப்படிப்பட்டவங்க
ஐயோ ஐயோ,
போகாத ஊரே கிடையாது.
போகாத ஊரே எல்லாத்துலயும் பிளாட் தான்.
அப்படியா?
நீயா?
திருவாரூர் அவங்க தான் முன்னணியில இருப்பாங்க. சிறப்பு விருந்தினர்.
அப்படி என்றால் முக்கியமானவர்கள் போல இருக்கிறது.
ஆமாமா, எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா?
ஆமா.
அவங்க வந்தாலே திருவிழா நல்லா இருக்கும்.
நல்லா நடக்கும் அங்க.
அப்படி என்றால் யார் அப்படிப்பட்டவங்க?
ஓ சாமியோ, ஓ ஐயோ, மானாமதி கூட்டு
அறிவு இருக்கா உனக்கு?
ஏன்டா என் அண்ணன் யாரு
பார்த்துட்டு வந்துக்கிறோம். ஐயோ
டேய்
எப்பேற்பட்டவரு?
என் அண்ணனுக்கு போய் அவங்களுக்கு திருமணம் செய்யறதா?
ஏமா
டேய், அப்படிலாம் இருக்கக்கூடாதுடா. அழகு வாழ்ந்த மங்கையாக இருக்க வேண்டும்.
மங்கையாக இருக்க வேண்டும்.
டேய், அரம்பை ஒரு எனக்கு திலோத்தமை இருக்காங்க பத்தியா?
ஆமா.
ஆமா,
தேவலோகத்து பெண்களை போல இருக்க வேண்டும் என்னுடைய அண்ணனுக்கு வர வேண்டியவன். அவ்வளவு ஏண்டா
நீங்க ஆசைப்பட்டு தப்பு இல்லம்மா, அவங்க இவரை கல்யாணம் பண்ணிக்கணுமே.
டேய்,
ஏண்டா என் அண்ணனுக்கு என்னடா?
டேய், என் அண்ணன் யாரு?
என்னை திருமணம் செய்வதற்கு சொல்லுவேன்.
முன்னில பின்னழகி, முதுகில் மச்சரகை, தோளில் துளசி மாலை, தொப்பலில் அமிர்த கலச, பள்ளியில் பரிசலவிடை, பாதத்தில் செந்தாமரை.
பல்ல கட்டாதுடா.
ஆனால் அழகு மன்ன 32 அழகு 11 நாமதைத்து வைத்த அர்ஜுன மகாராஜரை விட எங்க அண்ணா அழகில் சிறந்தவர்.
அக்கா,
ஆண் அழகன்.
ஐயோ ஐயோ.
அர்ஜுன மகாராஜனு ஒரு அழகா அதிகம் நம்முடைய அண்ணனுக்கு.
ஆமாண்டா, ஆமா. என்ன யாரு சாதாரணமான ஆளா இவரு?
ஆண் அழகிலே அர்ஜுன மகாராஜா வீராதி வீரன் சூராதி சூரன் பேரன்.
டேய் டேய் டேய், கொண்டு போய் அங்கதான்டா வைக்கிறீங்க.
எங்க போனாலும்
நல்லா உயர்த்தி பேசுறீங்க, போட்டு உடைச்சிடுறீங்க.
கடல் விடுமா?
அண்ணா, திருமணம் என்று உரைத்தாயே,
தங்கா, திருமணம் என்று உரைத்தது திருமணம் எனக்கு கிடையாது, உங்களுக்கு தான் திருமணம்.
வேற யாருக்கு?
ஐயா
உனக்கு எங்களுக்கு திருமணமா வேணா.
அண்ணா உங்களுக்கு விளையாடுறதுக்கு வேற நேரமே இல்லையா?
சும்மா நாளைக்கு அடிப்படி அம்மா நீ
நாங்க தான் பெற்றெடுத்த தாய் தந்தை உரைக்கின்றபடி திருமணம் வேண்டாம் என்று உரைத்து விட்டோம்.
அதானே
இப்பொழுது எங்களுக்கு திருமணமா? அண்ணா விளையாடாதீங்க, நான் போங்கண்ணா.
தங்கா, தாய் தந்த வார்த்தைக்கு மறுப்பு தெரிவித்து விட்டீர்கள்.
அம்மாச்சி. ஆ
ஆமா, தாயும் தந்தை எங்க சென்று விட்டார்கள்?
இருந்தாலும் நான் தாய் தந்தை தாய் தந்தைகள்.
அண்ணா என்னடா?
அவங்க ஐயோ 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 அவங்க அவங்க ஆச்சு ஆச்சு
டேய், அம்மா எங்கடா?
ஏய், உனக்கு தெரியாது, எங்கிட்ட சொல்லிட்டு போனாங்க.
அச்சா
என்ன ஆச்சு ஆச்சு?
நாம் தாய் தந்தைகள் காசி யாத்திரை சென்றிருக்கிறார்கள்.
ஓ, நாடு நலம் பெற காசி யாத்திரை நாட்டு மக்கள்
ஆமா ஆமா, அங்க அரிசி வேலை அதிகமாகுது. அதான்
காசி
அனைவரும்
ஆ
யாத்திரை,
குறை என்பது இல்லாமல் இருக்க வேண்டும். அவர் அவர்கள் செய்த பாவங்கள் அத்தனையும் போக்க வேண்டும் என்பதற்காக நாடாள மன்னன் வடமதுராபுரி நாட்டை ஆளக்கூடியவர் நம்முடைய தந்தை இப்பொழுது காசி யாத்திரை
ஏய்,
காசி
சென்றிருக்கிறார்கள்.
நான் கூட சொல்லி அனுப்பிச்சுக்கிறேன்.
யாத்திரை சென்றிருக்கிறார்கள்.
ஏங்க நான் கூட சொல்லி அனுப்பிச்சுக்கிறேங்க.
என்னடா
காலையில கருவாடு வாங்கினு சொல்லிக்கிறேன்.
அறிவு கட்டவனே,
ஆமா,
காசி யாத்திரையாடா
அங்கே கருவாடு
காசில கருவாடு விற்பாங்க.
கருடு வைக்கிறாங்க?
அங்க இருக்க மாட்டாங்களா?
இருக்கிறாங்க.
டேய், புண்ணியமான ஸ்தலம் எதுனா காசி தானடா.
புண்ணியம் தேடி காசிக்கு போனான்.